எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சமூகத்துல மிகப்பெரிய அளவுல போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையை பத்தி நான் பேச வந்திருக்கேன். என்னடா அது இவனும் மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சுட்டானே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சாதாரண குடும்பத்திலிருந்து பெரிய அளவுல சாதிச்ச மனிதர்கள் வாழ்ற குடும்பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எஸ் போதை. இப்ப நான் சொல்லக்கூடிய மெசேஜ் பெண்களுக்கானது, ஆனா பலன் எல்லாருக்குமானது. ஏன்னா ஒரு பொண்ணு நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருந்தா தான் நாடு நல்லா இருக்கும், ஏன் நாடு நல்லா இருந்தா தான் இந்த உலகமே நல்லா இருக்கும். ஒரு பொண்ணோட அப்பாவோ கணவனோ சகோதரனோ மகனோ குடிப்பழக்கத்துக்கு ஆளானா அதனால பாதிக்கப்படக்கூடியது வெளியே இருந்து பாக்குற நமக்கு வேணா இந்த போதை பழக்கம் குடிப்பழக்கம் எல்லாம் சாதாரணமா தெரியலாம். ஆனா பாதிக்கப்பட்டவங்களை போய் கேட்டு பாருங்க, ஐயோ இது எங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சுங்க அப்படின்னு புலம்புவாங்க. இதனால குடும்பத்தை இழந்தவங்க, நண்பர்களை இழந்தவங்க ஏராளம். இப்படி கேட்கறக்கே பயமா இருக்கிற ஆபத்தான குடிப்பழக்கத்தை நம்ம ஒழிச்சே ஆகணுங்க. நம்ம தினமும் டிவிலேயே நியூஸ்லயும் பாக்குறோமே, கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை, ஆக்சிடென்ட், இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே இந்த போதை பழக்கம் தாங்க. மேல சொன்ன பிரச்சனை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏன் சமூகத்திலையும் பேராபத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குடி மற்றும் போதை பழக்கம்.
நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா என்னை நல்லா பாத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட பிடிக்காத ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா குடிப்பாரு. முன்னாடிலாம் நார்மலா குடிச்சிட்டு வருவாரு. அம்மா இல்லாத இதனால கஷ்டத்தினால குடிச்சிட்டு வருவாருன்னு நினைப்பேன். இப்போ ஒரு பொண்ணு நான் இருக்கேன்னு கூட தெரியாம அதிகமா குடிக்க அடிமை ஆயிட்டாரு. அக்கம் பக்கத்தெல்லாம் அங்க உளுந்து கிடக்குறாரு இங்க உளுந்து கிடக்குறாருன்னு சொல்றப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் பத்து பதினொரு மணிக்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வருவேன். குடிக்கு ரொம்ப அடிமை ஆயிட்டாரு. இப்படிதான் ஒரு நாள் நிச்சயம் பண்றதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க. அப்ப கூட அவர் நிதானமா இல்லை, ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுல வேண வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா நம்ம வாழ்றோம்னு நினைச்சிட்டு விரக்தியா இருந்தேன். ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கிறத மறந்து துணி விலகுறது கூட தெரியாம படுத்து கிடப்பாரு. அவரும் வேலைக்கு போகாம நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற காசு எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்து படுத்து கிடப்பாரு. எங்க அப்பா குடிக்க அடிமையானதுனால என் வாழ்க்கையே நரகமாயிடுச்சு. என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட அழுதேன். அப்பதான் Addiction Killer மருந்தை பத்தி என்கிட்ட சொன்னான். அவ சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எங்க அப்பாவுக்கு தெரியாம அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல காலையிலயும் சாயங்காலையும் கலந்து கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்ச நாள்லயே அவர்கிட்ட நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருந்தவரு இப்ப அதுல இருந்து முழுசா வெளில வந்துட்டாரு. Addiction Killer மருந்து எடுத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா குடியவே மறந்துட்டாரு. எங்க அப்பா திருந்தி நல்ல மனுஷனா இருக்கணும், அந்த Addiction Killer தான் காரணம்.
இனி கவலை வேண்டாங்க.
பல வருஷமா போதை பழக்கத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்கிற Addiction Killer இப்ப புதிய வீரியத்தோட வந்தாச்சு. அது எப்பேற்பட்ட போதை பழக்கத்துக்கு ஆளானவங்களையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்துரும், அவங்க குடும்பத்தையும் காப்பாத்திரும்.
நம்ம Addiction Killer மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகளற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
சொல்லுங்க டாக்டர், இந்த இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, அது ஏன் வருது?
பொதுவாகவே சார் இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்தில் கலந்து உடனடியாக அது மூளையில் போயிட்டு டோபமைன் என்கின்ற ஒரு பொருளை செக்ரீஷன் பண்ணுது. அந்த உணர்வு மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருளை வந்து மீள முடியாம மீண்டும் மீண்டும் அந்த ஆல்கஹால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆமாங்க டாக்டர், இப்போ ட்ரிங்க்ஸ் சிகரெட்டு இதெல்லாம் தாண்டி என்னென்னமோ புதுசு புதுசா வந்துருச்சு இல்ல?
பொதுவாக சார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அதிகமாக வராங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வராங்க. அந்த போதை பழக்கத்துக்கு விடாமல் அவங்க வந்து அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா தான் அவங்க இயல்பான வாழ்க்கை நடக்குன்ற மேட்டர்ல அந்த இளைஞர்கள் வராங்க. இப்படி பல இளைஞர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அடிஷன் கில்லர் மருந்தை கொடுத்து தான் அவங்கள ஃபுல்லாக நம்ம க்யூர் பண்ணுறோம்.
மாறி வரும் போதை பழக்கத்திற்கு ஏற்ப Addiction Killer புதிய வீரியத்துடன் பவுடர் அண்ட் லிக்விடிலும் கிடைக்கிறது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விட டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ்ல ரெண்டுல இருந்து அஞ்சு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா குடிப்பழக்கத்துல இருந்து சில வாரங்கள்லயே மீண்டு வந்துடலாம்.
வணக்கம் டாக்டர், என் பேர் செல்வி,
வணக்கம்மா, சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க?
அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் டாக்டர்.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்கள் அப்பா அந்த குடிக்கு அடிமையாக இருந்து தான் டாக்டர் இறந்தாரு.
சரிங்க
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பியும் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
சரிங்க. அவருக்கு என்ன வயசாகுதுங்க?
முப்பது வயசு ஆகுது டாக்டர்.
அப்படிங்களா? எவ்வளோ வருஷமா குடிச்சிட்டு இருக்காருங்க?
ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
அப்படியா? என்ன பண்றாருங்க?
மெக்கானிக்காக இருக்காங்க டாக்டர்.
அப்படியா, சரிங்க. இப்போ இடையில ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்தீங்களா அவருக்கு?
இல்லை டாக்டர், ட்ரீட்மெண்ட் சென்டருக்குலாம் கூப்பிட்டு போக ட்ரை பண்ணேன் டாக்டர். ஆனால் அவன் ஒத்துழைக்கல டாக்டர்.
சரிம்மா. இப்போ அவங்களுக்கு என்னென்ன சிம்டம் வந்து அவருக்கு வருதுங்க?
இப்போ வந்து அவரால் குடிக்காம இருக்க முடியல டாக்டர்.
சரி
வேலையை முடிச்சுட்டு வந்து நேராக குடிக்க தான் போறாரு.
சரிம்மா சரிம்மா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
அதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து நம்மளுடைய அடிஷன் கில்லர் தான்மா. அதை கொடுத்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நீங்கள் வந்து இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய உடல் பாதிப்பு ஏற்படும். நாளடைவில் என்னன்னா இந்த கல்லீரல் பிரச்சனை, கேன்சர், அதே மாதிரி கண் பார்வை பிரச்சனை, நாடி படபடப்பு, பிபி, இது மாதிரியான பக்கவாதம், இது மாதிரியான நிறைய நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஓடுற அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம ஆயுர்வேதிக் சென்டர்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய அடிஷன் கில்லர் மருந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிஷன் கில்லர் மருந்து வந்து அவருக்கு தெரியாமலே நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து டேஸ்ட் கிடையாது, ஸ்மெல் கிடையாது, அதே மாதிரி இதுக்கு கலரும் கிடையாது. அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ அல்லது டீயிலையோ அல்லது பால்லையோ எதுலையோ கலந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா அவருக்கு தெரியாமலே அவரே அந்த ட்ரிங்க்ஸை பார்த்தா அவர் வெறுப்பாகி அந்த ட்ரிங்க்ஸை விட்டுருவாரு. அதனால இதை நீங்கள் சரியாக செய்யுங்க. இந்த நம்பருக்கு முதல்ல கால் பண்ணுங்க.
Addiction Killer மதுவுக்கு எதிரான ஒரு புரட்சி. இது தமிழகம் முழுக்க என்ன சாதனையை பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பேரணி எதுக்காகனா ஒரு விழிப்புணர்வுக்காக. அடிக்ஷன் கில்லரை சாப்பிட்டு நாங்களாம் அந்த குடியிலிருந்து திருந்திட்டோம். யார் யாரெல்லாம் குடிக்க அடிமையா இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதா இந்த பேரணியுடைய நோக்கம்.
என் பேர் சுந்தரங்க. நான் ஈரோட்டில் இருக்கேங்க. நான் ஆரம்பத்தில் குடி, பீடி, சீரட்டு, பாக்கு எல்லாம் போட்டு ரொம்ப கெட்டு போய் சாயந்தரம் ஆனாலும் குடிக்காமல் இருந்தேன்னா என்னால் தூக்கமே வராது. அப்படியே குடிச்சு போட்டு எங்கேயாச்சும் படுத்துருவேன். அந்த மாதிரி இருந்தேன். இந்த அடிஷன் கில்லர் மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் இப்போ நல்லபடியாக திருந்தி குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
என் ஊர் பரமக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். குடின்னு கதியாக கிடந்தேன். அந்த குடிப்பழக்கத்தினால என் குடும்பமே சீரழிஞ்சிருச்சு. இப்போ அடிஷனல் கில்லர் சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து பழைய பழையபடி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
என் ஊர் ராமநாதபுரம். என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாரு. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா காரணம் இந்த அடிஷன் கில்லர் தான்.
என் ஊர் கள்ளக்குறிச்சி. நான் போதைக்கு அடிமையாகி ரோட்டில் படுத்து கிடந்து என் வாழ்க்கை ரொம்ப இதாகி போச்சு. நான் அடிஷனல் கில்லர் சாப்பிட்டதுலேருந்து நான் நல்லா திருந்தி டீ கடை வச்சு நல்லா ஆரோக்கியம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கிறேன்.
என் பேர் திவ்யா, நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். என் வீட்டுக்காரர் முழு நேர குடிகாரனா இருந்தாரு. இந்த அடிஷனல் கில்லர்னால திருந்தி நல்லவரா இருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் அடிஷனல் கில்லர் தான்.
என் பேர் ரூபினி, கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். என் தம்பி குடிபோதையில் அடிமையாகி வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆயிட்டான். அடிஷ்னல் கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். இப்போ அவன் குடிபோதையிலேருந்து திருந்தி நல்லபடியாக வேலைக்கு போகிறான்.
என்னோட பேர் சித்ரா. நான் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் அப்பாவும் என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையாக இருந்தாங்க. இதனால எங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருந்தது. நான் செய்த ஒரு நல்ல காரியம் அடிக்ஷன் கில்லர் வாங்கி கொடுத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது. எங்கள் அப்பாவும் என்னோட தம்பியும் ரொம்ப நல்லா இருக்காங்க. Thanks to addiction killer.
பாத்தீங்களா, Addiction killer சமூகத்துல எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு. உங்க குடும்பத்துல இந்த மாதிரி போதையால பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்ஷன் கில்லரை காஃபிலேயோ டீலையோ கலந்து கொடுங்க. ஏன்னா அது பவுடர் ஃபார்மேட்லயும் இருக்குது, லிக்விட் ஃபார்மேட்லயும் இருக்குது. உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம Addiction Killer மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.